வியூகங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு சூரியன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். உங்கள் வார்த்தையை குடும்பத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். வீண் வம்புகள் ஏற்படாமல் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. செவ்வாய் ஒன்றாம் இடத்தில் இருப்பதால் வேலை இடத்தில் உற்சாகம் அவ்வளவாக இருக்காது. உங்களுக்கு எதிராக விரோதிகள் சுறுசுறுப்பாக இயங்குவார்கள். குரு பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் வியாபாரம் அவ்வளவு சிறப்பாக நடக்காது. பணத்தட்டுப்பாடு சிரமப்படுத்தும். வார்த்தைகளை வீசி கெட்ட பெயரை சம்பாதிக்காதீர்கள். சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் எதிர்பாராத வகையில் நண்பர்களிடம் விரோதம் ஏற்படும். மனக்கவலை அதிகரித்து உடல் சோர்வு உண்டாகும். அவசரப்பட்டு எந்த காரியத்திலும் இறங்காதீர்கள். சனி பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பண செலவு, பொருள் இழப்பு உண்டாகும். ராகு மூன்றாம் வீட்டில் இருப்பதால் பணம் கையில் தங்காது. புது மனிதர்களின் சந்திப்பு இப்பொழுது கிடைக்கும். கேது ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்துடன் ஆலய தரிசனம் செய்வீர்கள்.